3 லட்ச ரூபாய்க்கு மேலே இல்லைங்களா?
அதுக்கு மேலே அதாவது மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான். 3 ரூபாய் நமக்கு அதிகம் தான்.
ஓகே ஓகே
நம்ம 2 ரூபா வரைக்கும் தான் மேக்ஸிமம் டார்கெட் பண்ணுறது.
சரிங்க.
ஒரு சில வண்டிக்கு ஒரு சான்ஸாக வந்துன்னா நம்ம ரொம்ப சேர்ந்து எடுக்கணும். 7 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. 1,25,000 இந்த வண்டி கொடுத்துலாங்க. ஒரு 38 கொடுத்துடலாம். வெறும் 88,000 கொடுத்துலாங்க. ரெண்டு வெறும் 85,000 கொடுத்துலாங்க. இந்த வண்டி ரெண்டுமே வந்து நிற்க வச்சா எதுவுமே குறை சொல்ல முடியாது. ரெண்டு ஈக்குவல் அந்த அளவுக்கு இருக்கும். இல்லை ரெண்டு ஓனர் சிங்கிள் ஓனருங்க. 4 டயருமே புது டயருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப போட்டு மிஞ்சி போனால் ஒரு 1000 கிலோமீட்டர் கூட ஓடி இருக்காது.
ஓகே
1,18,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. 1.28 கொடுத்துடலாங்க வண்டி. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலையுமே ஓடும். 1.25 லட்ச ரூபாய் கொடுத்துலாங்க இந்த வண்டி. 1,28,000 கொடுத்துலாங்க. 1,78,000 கொடுத்துலாங்க. 68,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலையுமே ஓடுங்க வண்டி. வெர்னா ஆட்டோமேட்டிக் SX model. இது பார்த்தீங்கன்னா 2,90,000 கொடுத்துடலாம். ரெண்டு ரெண்டு டயர் புதுசு போட்டு வந்து நிற்கிறீங்க. மொத்தமாக ஒரு 10 கிலோமீட்டர் கூட ஓடலிங்க. லோன் எலிஜிபிள் இருந்தால் போதும், 40 ரூபா போட்டுக்கலாம். 1,60,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. இந்த ஓனர் பேப்பர் 29 கரண்டுக்கு 1.25 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துலாங்க. 2,35,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. இது அதே 2,35,000 கொடுத்துலாங்க. இப்போ டீசல் லான்சருங்க. இது வெறும் 85,000 கொடுத்துலாம். ப்ளஸ் ஸ்கார்பியோ நிறைய பேர் 7 சீட்டர் லோ பட்ஜெட்ல கேட்டிருந்தாங்க.
இந்த ஒரு ஸ்கார்பியோ.
1,78,000 5 வருஷம் கரண்ட்ல இன்ஜின்ல எந்த ஒரு வேலையும் கிடையாது. லான்சருங்க 1,18,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. 1,18,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
வணக்கம் மக்களே, நீங்கள் எங்கே வந்துருக்கீங்க கேட்டிங்கன்னா பர்ஃபெக்ட் கார்ஸுங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. மக்கள் ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? கார்ஸ் எல்லாமே ரொம்ப பளபளன்னு நின்றுட்டு இருக்குதுங்க.
கண்டிப்பாங்க.
இந்த நிறுவனம் நிறைய கார்ஸ் வந்துருக்குங்களா?
நிறைய காசு சேர்ந்ததை வீடியோ போடுவோம், கம்மியாக தான் போட மாட்டோம்.
ஓகே
கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்ந்ததை வீடியோ போடுவாங்க. பார்த்தீங்கன்னா டைமண்ட் தேட்டருக்கு ஒரு 10 அடி தாண்டி வந்து ரைட்ல ஒரு கட்டு வருங்க.
ஓகே ஓகே
உள்ள வந்து லெஃப்ட் திரும்பணும். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு கிளிப்பிங் மாதிரி போட்டுடலாம்.
போட்டிருக்கோம்.
அங்கேருந்து எப்படி டைமண்ட் தேட்டர்லேருந்து எப்படி உள்ள வரதுக்கு மாதிரி போட்டுடலாம்.
ஓகேங்க.
அதை பார்த்து ஈஸியாக வந்துருங்க. ஏன்னா நீங்கள் வழி கேட்டாலும் நம்ம ஃபோனில் சொல்லும்போது அவங்களுக்கு கரெக்டாக புரியாது.
ஆமாம்.
அந்த வீடியோ அந்த டைமண்ட் தேட்டர் இந்த வீடியோ இந்த கிளிப்பிங் ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம். வண்டி கம்மியாக தான் இருக்குது.
ஸோ நம்ம மறுபடியும் சொல்.
அதனால நம்ம ரொம்ப லேட்டாக போடுறது.
ஓகே
மற்றவங்க நல்லா வாரம் இருக்கா கேட்குறாங்க.
ஆமாம்.
நமக்கு அதனால வண்டி சேர்றதில்ல, டக்கு டக்குன்னு போயிடும். அதனால ரொம்ப லேட்டாக ஒரு வீடியோ போடுறது.
ஸோ ஒரு வீடியோ போட்டீங்கன்னா அந்த வீடியோலேயே நிறைய கார் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு மாதம் வரைக்கும் அந்த அந்த இம்பாக்டே இருக்கும். ஆனால் அதை வச்சு நம்ம சேல் ஒரு மாதம் வரைக்கும் தாட்டும்.
ஓகே ஓகே சரி சரி.
அதனால தான் நம்ம லேட்டாக போடுறது, வேறு ஒன்றும் இல்லைங்க.
கலெக்ஷன் வர வர மாற்றி போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம்மா கண்டிப்பாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே லோ பட்ஜெட் தானே.
சரி, பட்ஜெட்னா ரொம்ப லோ பட்ஜெட் அந்த இருக்கும்.
எல்லாமே என்ன ஒரு 68 ரூபாயிலேருந்து 2.90 3 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே. 68லேருந்து 2.90 3 லட்சம்.
ஆமாம், 3 லட்ச ரூபாய்க்கு இருக்குது.
ஓகே ஓகே. அது 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே இல்லைங்களா?
ம் அதுக்கு மேலே அதாவது மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான். 3 ரூபாய் நமக்கு அதிகம் தான்.
ஓகே ஓகே
நம்ம 2 ரூபா வரைக்கும் தான் மேக்ஸிமம் டார்கெட் பண்ணுறது.
சரிங்க.
ஒரு சில வண்டிக்கு ஒரு சான்ஸாக வந்துன்னா நம்ம ரொம்ப சேர்ந்து எடுக்கணும்.
லோன்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
லோன் எல்லா பக்கம் பண்ணி தந்துட்டு இருக்கிறேங்க. அதாவது வெளியூர்காரங்களுக்கு லேட்டஸ்ட் பண்ணி தான் பண்ண முடியும்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி. ஓகே.
லோக்கல் ஆளு சொந்த வீடு இருந்ததுன்னா நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணி ஒரு வண்டிக்கு ஒரு மாதிரி மாறும், நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. அடுத்து பொங்கல் வேறு வந்துட்டு இருக்குங்க.
ஆமாம்மா கண்டிப்பாக.
இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் மக்கள் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆமாம் கண்டிப்பாக. நான் அதே மாதிரி நம்மகிட்ட வந்து ஆஃபரே கிடையாதுங்க. நம்மளுக்கு வந்து ரேட்டு ஆஃபராக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ரேட்டு நம்ம ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் நமக்கு.
சிறப்புனா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கலெக்ஷன் எவ்வளோ பார்த்துலாங்களா?
கண்டிப்பாக பார்த்துலாங்க.
வா மக்கள், வீடியோ போய் அண்ணா நிறைய கலெக்ஷன் சொல்ல போகிறாங்க. எல்லாமே லோ பட்ஜெட்டாக இருக்க போது வாங்க பார்த்துலாம்.
நம்ம பர்ஃபெக்ட் கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி லோகனுங்க.
ஓகேங்க.
நம்ம மேக்ஸிமம் லோ பட்ஜெட்காட்டி வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கோ, ரொம்ப பழைய வண்டி அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். பழைய வண்டியெல்லாம் நம்ம ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கிறோம். ரொம்ப இன்ஜின் தெளிவாக இருந்தால் தான் எடுக்கிறோம். அந்த இன்ஜினை பற்றி நீங்கள் எப்போ பயப்பட வேண்டாம். வண்டி நிறையா வண்டி சேலுக்கு வரும். மாதம் பார்த்தா ஒரு 200 வண்டி 250 வண்டி சேலுக்குன்னே வரும். அதில் நம்ம ரொம்ப ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் எடுப்போம். இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும் தான் நம்ம எடுப்போம். அதே மாதிரி உள்ள நிற்கிற இந்த வண்டிக்கு இன்ஜினை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது வந்து 2008 மாடல், 2 ஓனருங்க. Logan top model, ABS air bag வர மாடல் இது. டீசல் வேரியண்ட்டுங்க.
6699ங்க.
ஆமாம், 6699ங்க. ரெண்டே ஓனர் தான். பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. சைட் மிரர் உடஞ்சிருக்கு, வண்டிகள் வச்சிருக்குங்க.
ஓகேங்க. ஓகே ஓகே சரி.
மாட்டி கொடுத்துருவேன். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துடும், எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் வந்துடும்.
ஓகே ஓகே. ஏசி ஒர்க்கிங்க.
ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க. சீட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஓகே.
எதுவும் குறை சொல்கிற மாதிரி இருக்காதுங்க. சைட் மிரர் வாங்கி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ, இதை மாட்ட போகிறோம்.
ஆமாம், நான் மாட்டி கொடுத்துருவேங்க.
Okay.
Full option, power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும்.
லோகன் ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
ஆமாம் ஆமாங்க, லோகன்லேயே ஃபுல் ஆப்ஷன். பாடி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 14 24 வரை கிடைக்குங்க. ஆமாம், 24 கிடைக்குங்க.
24 கிடைக்குங்க.
லாங்கெல்லாம் பார்த்தா 24க்கு மேலேயே கிடைக்குங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 24 கேரண்டியாக கிடைக்குங்க.
சூப்பருங்க. ஓகே ஓகேங்க. ஓகே, இந்த வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 2 ஓனருங்க. பேப்பர் 29 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. இப்போ 2 நாள் தான் எஃப்சி காமிச்சு 29 வரை கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடு போடுற மாதிரி இருக்கும். 1.25 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. 1,25,000 இந்த வண்டி கொடுத்தலாங்க.
1.25 லட்ச ரூபா.
1.25 லட்ச ரூபாய் கொடுத்தலாங்க இந்த வண்டி. ஆமாங்க, ஆமாம், வண்டி நீட்டாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா, பெஸ்ட் ஆஃபராக இருக்குங்க.
யாரும் எந்த குறை சொல்கிற மாதிரி இருக்காதுங்க.
ஓகே
சின்ன கிரில் இதெல்லாம் போடணும், இல்லை வாங்கி வச்சிருக்கேன், போட்டு கொடுத்துருவோம் நான்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துலாம்.
அடுத்த வண்டி பார்த்தலாங்க.
ஓகே.
SX4ங்க இந்த வண்டி.
SX4
ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 3 ஓனர், ஜெட்டக்ஸைங்க. பெட்ரோலே பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. ABS, air bag, alloy wheel எல்லாமே ஒரு டைப்பு.
ZX
பெயிண்ட் பார்த்தீங்கன்னா பானட்டை மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும். அது வந்து பெயிண்ட் பண்ணோன்னு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தா 1,38,000 கொடுத்துடலாங்க. பேப்பர் பார்த்தா 27 வரைக்கும் கரண்ட் இருக்குது. இது ஏபிஎஸ், ஏர் பேக்கு, அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது இந்த வண்டி.
1,38,000 ரூபா.
1,38,000 கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
இந்த இன்டீரியர் பார்க்கணும் பார்த்து எந்த குறையும் சொல்ல முடியாது. ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி சஸ்பென்ஷன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன லோகன் அதே மாதிரி தான். சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ரிமோட் லாக்கோடு இருக்குங்க.
ரிமோட் லாக் இருக்குங்க.
ரிமோட் லாக் இருக்குது, ரிமோட் ஒர்க்கிங்கில் இருக்குங்க.
ஓகே ஓகே.
ஆமாம்,
4 டயர் எப்படி இருக்குங்க?
நிறைய ஒரு ஆஃப் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஆனால் ஓட்டிக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓடுங்க இந்த வண்டி.
Okay okay
இதில் பார்த்தா சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும். பானட்லாம் இங்கே 2-3 சைடு சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும். அது பிளாக்குங்காட்டி அப்படியே தெரியும். எல்லா வண்டிக்கும் இந்த மாடலில் வந்து சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும்.
okay okay okay.
பிளாக்கும் உங்களுக்கு அப்படியே தெரியும்.
தெரியுது, அப்படியே தெரியுது.
ஆமாம், அது வேணால் மொத்தமாக இது ரெண்டும் சேர்த்து ஒரு 3 ரூபா கொடுத்தாங்கன்னு நம்ம பெயிண்ட் பண்ணியே கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே
ஆமாங்க, வேறு எந்த குறையும் வண்டியில் கிடையாது. ஏசிலும் எல்லாமே ஒர்க்கிங்கில், சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. 2007 மாடல், 3 ஓனருங்க. ஜெட்டக்ஸை மாடல் 1.38 கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,05,000 ஓடி இருக்கு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா, டாடா இண்டிகா 2008 மாடல், சிங்கிள் ஓனருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் ஸ்டேரிங் மாடல் தான், டிஎல்எஸ் மாடல். ஒரே ஓனர் தான். பேப்பர் வந்து 5 வருஷம் கரண்ட்ல இருக்குது. 29 வரை கரண்ட்ல இருக்குதுங்க. அதாவது வாங்கும்போது நம்ம எஃப்சி வந்து கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். லைவாக நாளைக்கே வாங்கினா நாளையிலேருந்து 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
Okay okay.
சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
சிங்கிள் ஓனர் வண்டி.
ஆமாம், ஒரே ஓனருங்க. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே கொஞ்சம் டீசெண்டாக இருக்குங்க. எதுக்கும் யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் சிங்கிள் ஓனர் வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதே இன்ஜின் சைடு பார்த்தா பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும்.
Okay okay.
Back seat எந்த வேலையில எடுத்தால் கம்மன் அப்படியே ஓட, ஆயில் கூட மாற்ற வேணாங்க, அப்படியே ஓட்டிக்கலாங்க.
பேக் சைடு நீட்டாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், நீட்டாக இருக்குங்க.
இந்த வண்டி ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 கொடுத்துடலாங்க. 2008 சிங்கிள் ஓனர் வண்டி, 5 வருஷம் கரண்ட் பண்ணி 88,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க.
சிங்கிள் ஓனர் வண்டி 88,000 ரூபா.
ஆமாம், சிங்கிள் ஓனர் வண்டி 88,000 கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது திருச்சி நம்பருங்க. இது வந்து 2007 மாடல், 2 ஓனருங்க.
ஓகேங்க.
இது ஆல்ரெடி பேப்பர் கரண்ட்டில் இருக்குதுங்க. 27 வரைக்கும், 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இது அதே மாதிரி இது வந்து கலர் ரொம்ப டிமாண்டான கலருங்க. இண்டிகோல கலர் நல்ல மூவ்மெண்ட்டு. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக, மேக்ஸிமம் ஒரிஜினல் பெயிண்ட், சின்ன சின்ன டச்சப் இருக்கும். Maximum full and full original paint தான் இருக்குங்க.
ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
ஆமாம், ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. ஆல்ரெடி கரண்ட்டில் தான் இருக்குது. ரெண்டே ஓனர். இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. 24 இந்த 4 மாதம் 5 மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது.
டீசல் வேரியண்ட்டுங்க.
ஆமாம், டீசலுங்க. அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு ரொம்ப ரொம்ப ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாடல் தான் ஒரு வருஷம் அதிகம் கம்மி.
ஓகே.
ரெண்டு வண்டியுமே ஒன்று கூட குறை சொல்கிற மாதிரி இருக்காது. ரெண்டுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். சீட் பார்த்தா ஒரிஜினல் சீட் அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் நம்மளுக்கு இடம் கொஞ்சம் பற்றாக்குறைங்க, இடைஞ்சல். அதனால தான் கொஞ்சம் நம்ம நெருக்கி நெருக்கி நிறுத்த வேண்டியதாக இருக்குது.
சீட் கவர்லாம் போட்டு நீட்டாக போட்டுருக்காங்க.
ஆமாங்க, சீட் கவர் வந்து ஒரிஜினல் சீட் அப்படியே இருக்குது. பிரியப்பட்டா வேணா சீட் மாற்றி போட்டுக்கலாங்க.
ஓகே. ப்ரைஸ் எவ்வளோங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 2 ஓனர், 27 வரை கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வெறும் 85,000 கொடுத்துலாங்க. இந்த வண்டி 85,000 கொடுத்துடலாம்.
85,000.
ஏன் அது 3 ரூபா ஆச்சு அப்படின்னா மாடல் ஒரு வருஷம் அதிகம், இது மாடல் வந்து ஒரு வருஷம் கம்மி. 2007 2008. ஆனால் வண்டி ரெண்டுமே வந்து நிற்க வச்சா எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஓகே ஓகே.
ரெண்டு ஈக்குவல் அந்த அளவுக்கு இருக்கும். இல்லை ரெண்டு ஓனர் சிங்கிள் ஓனருங்க.
88,000, இது 85,000.
ஆமாம், 85,000 இது கொடுத்துடலாங்க.
சூப்பர்.
ரெண்டுமே பேப்பர் கரண்ட்டுங்க.
Okay okay.
அடுத்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஐக்கானுங்க. ஐக்கானில் டிடிசி இன்ஜின், அதாவது ஃபோர்ட் ஃபியஸ்டா வருது இல்லைங்களா, அந்த நியூ ஷேப்புங்க.
ஆமாங்க.
நியூ ஷேப் ஃபோர்டு ஐக்கானு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஓனர், 2009 மாடலுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குதுங்க. சின்ன சின்னது இருக்குது. ஏன்னா வண்டி இப்போ தான் வந்ததுங்க. ஒரு சின்ன எங்கேயாவது திருப்புமா லைட்டாக குத்துறது அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. அதான்.
இதை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
ரெடி பண்ணி பெயிண்ட்டும் டச்சப் பண்ணி கொடுத்துடலாம். வேறு வண்டியில் குறை சொல்கிற மாதிரி இது கிடையாது. 4 டயரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இது வந்து 1,10,000 ஓடி இருக்குதுங்க. 4 டயருமே புது டயருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப போட்டு மிஞ்சி போனால் ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடி இருக்காது.
ஓகே. அப்படியே இருக்குங்க.
புது டயர். ஆமாங்க, எடுத்தால் இதில் எந்த வேலையும் இல்லைங்க.
இன்டீரியர் பார்த்து
ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்டீரியர் காட்டுறோம் பார்த்துங்க. சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்க. இதுக்கு இந்த கவர் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கல பிரிச்சுக்கலாம்.
ஓகே.
ஆனால் சீட் கவர் நல்லா இருக்கு.
பேக் சைடு நல்லா இருக்குங்க.
Ford price சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா 2009, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குதுங்க. 1,15,000 ஓடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1,18,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க.
1,18,000 ரூபா.
18,000 கொடுத்துடலாம். எந்த வேலையும் கிடையாதுங்க. இந்த சின்ன டென்ட்டுக்கு அதையும் நானே செஞ்சு கொடுத்துறேன்.
ஓகே.
ஆயிலும் மாற்ற வேண்டாம், கம்பெனி காட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். எந்த ஒரு மாற்றேன்னா இப்போ 4 டயரும் புது டயருங்க.
எடுத்து ஆயில் கூட மாற்ற வேண்டாங்க.
நீங்களே வேணால் பார்த்து 4 டயர் புது டயர்.
அதான்.
ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். இது வந்து பழைய ஐக்கான் வேறு, இது வேறங்க.
ஓகே ஓகே ஓகே
இன்னொரு சென்னை நம்பர் கிடையாதுங்க, TN 72.
ஓகேங்க. பெஸ்ட்டான ப்ரைஸாக தான் இருக்குங்க.
ஆமாம், பெஸ்ட்டான தான். இந்த 1.18க்கு யாரும் குறை சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குங்க வண்டி.
ஓகேங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்.
அடுத்த வண்டி பார்த்தா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க.
ஃபோர்டு ஃபியஸ்டா.
ஃபியஸ்டா, ஆமாம், ஃபியஸ்டா வந்து எத்தனை வண்டி வந்தாலும் போயிருதுங்க.
அதான்.
இந்த வண்டி பார்த்தா 2006 மாடல், 3 ஓனருங்க. பேப்பர் 29 வரை கரண்ட்ல இருக்குதுங்க. 2029 வரை கரண்ட்ல இருக்குது. தஞ்சாவூர் நம்பர் தாங்க. வண்டி அதே மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வண்டி பாடி எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்ஜினும் ரொம்ப தெளிவாக இருக்குது. சின்ன சின்ன பெயிண்ட் ஸ்க்ராட்ச் இருக்கும், அது நான் ஃப்ரீயாகவே ரெடி பண்ணி பெயிண்ட் பண்ணி கொடுத்துறேன் நான்.
ஓகே.
வேற இந்த ஒன்று மட்டும் தான் இருக்குங்க, பம்பரில் மட்டும் தான் இருக்கும். வேற பாடியில் எங்கேயுமே இருக்காது. இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர் டயரு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆவரேஜாக எடுத்தால் இதுவும் அதே மாதிரி தான், எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. கம்முன்னு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். சீட்டெல்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. 1.10 ஓடி இருக்குங்க.
வீட்டில் ஜம்முன்னு இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
ஓகே
இது அதே மாதிரி தான், எடுத்தால் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், கம்முன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். அப்படி
ஓகே. ஃபோர்டு ஃபியஸ்டா ப்ரைஸ் ஒன்று
இது பார்த்தீங்கன்னா 2006, 29 வரை கரண்ட்ல இருக்குதுங்க. 1.28 கொடுத்துடலாங்க வண்டி.
1.28.
1.28 கொடுத்துடலாம். டை 3 ஜென்னுங்க. இது அதே மாதிரி 2005 மாடல், திருப்பூர் நம்பர், 2 ஓனருங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா 25 வரை கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலையுமே ஓடுங்க. இந்த வண்டி பார்த்தா 1.25 லட்ச ரூபாய் கொடுத்துடலாங்க. 4 டயரு, பாடி எல்லாமே நீட்டாக இருக்குது.
பெட்ரோல்.
லோக்கல் நம்பருங்க.
ஓகேங்க.
ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே.
நம்ம பெட்ரோல் ப்ளஸ் கேஸுங்க.
ஓகே.
இது 1,05,000 பக்கம் ஓடி இருக்குங்க.
1,05,000 ஓடி இருக்கு.
ஆமாம் ஆமாங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், பவர் VXi மாடலுங்க.
ஓகே
பவர் ஸ்டேரிங், power window எல்லாமே வந்துருங்க. ஏசி ஆப்ஷன் இருக்குது, ஆனால் ஒர்க்கிங் இல்லை. கேஸ் என்ன பார்த்துக்கணும்.
ஓகே. சீட்லாம் நீட்டாக இருக்குங்க.
ரொம்ப நீங்கள் சீட் மட்டும் இல்லைங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க வண்டி.
எல்லாமே நீட்டாக இருக்குங்க. நீட்டாக இருக்குங்க. ஒயிட் கலரில் ப்ரைஸ் வேணும்.
இது பார்த்தீங்கன்னா 2005, 2 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலையுமே ஓடும். 1.25 லட்ச ரூபாய் கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1.25 லட்ச ரூபா.
ஆமாம், லோக்கல் நம்பருங்க இது. ஆல்டோவோட ரொம்ப ரொம்ப இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும் அதோட.
நீட்டாக இருக்குங்க. அடுத்துங்க
ஆமாங்க. அடுத்த வண்டி சாண்ட்ரோங்க. இது 2007ங்க, 6 கடைசி 7 மாடலுங்க. 3 ஓனர், 29 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. பியூர் பெட்ரோலுங்க.
Pure petrol.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 1,28,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. எக்ஸோ மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
எக்ஸோ மாடல்
பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, AC எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் எக்ஸோ மாடலுங்க.
1,28,000 ரூபா.
ஆமாம், 1.28 கொடுத்துலாங்க. இது அதே மாதிரி தான், இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. 1,05,000, 1.10க்குள்ளே ஓடி இருக்குங்க.
வண்டி எல்லாம் பெஸ்ட்டாக தான் இருக்குங்க.
ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
ஓகே.
எக்ஸோ மாடலுங்க இது.
எக்ஸோ மாடல்.
ஆமாம் ஆமாம்.
வண்டி ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
அதான் 2006 கிடச்சி 7ங்க, 3 ஓனரு, 29 பேப்பர் கரண்ட்டுக்கு 1,28,000 கொடுத்துடலாங்க. ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங்க.
1,28,000. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
1,28,000 ரூபா.
1.28 கொடுத்துடலாங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அழகான ஒரு வண்டி இருக்குங்க.
இது பார்த்தா ஆல்டோ K10 2010 single owner வண்டிங்க. இது அதே மாதிரி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே நீட்டாக இருக்கும். எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். அப்படியே பாடி டயர் எல்லாமே பார்த்துக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது.
2010. 2010 single owner.
ஆமாம், 2010 ஒரே ஓனருங்க.
ஒரே ஓனர். இந்த டைம் நிறைய சிங்கிள் ஓனர் வண்டி இருக்க மாட்டேங்க.
ஆமாம் ஆமாங்க. சரி, 62,000 தான் ஓடிக்குதுங்க ஒரிஜினலாகவே.
ஓகே
ஆமாம், ஒரிஜினல் 62,000 தான் ஓடி இருக்குது. இந்த டேஷ்போர்ட் மட்டும் இந்த டோர் பேட் மட்டும் மாத்திரமா இருக்கும். அதை நான் மாற்றி ஆர்டர் போட்டிருக்கேன், மாற்றி கொடுத்துலாங்க.
ஓகே ஓகே. மற்றபடி ஆப்ஷனில் பெஸ்ட்டாக இருக்குங்க.
எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஓகே.
ஒரே ஓனர் தானுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
Single owner. Alto K10 price ஒன்று
இது வந்து ஆல்டோ K10 2010 single owner VXi மாடலுங்க. 1,78,000 கொடுத்துலாங்க.
1,78,000 ரூபா.
1.78 கொடுத்துலாங்க.
ஓகே. அடுத்த ஸ்பெஷலாக ஒரு வண்டி இருக்குங்க.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறவங்களுக்காக வண்டி வந்தீங்க.
Okay okay
99 மாடலுங்க. இது அதே மாதிரி தான் VX model.
okay
Power window வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வராது. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே ஓடும். ஜென்னு பாடி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எந்த குறையும் கிடையாது.
okay okay.
ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
Maruti Zen.
ஆமாம், ஜென்னுங்க, அடிபடாத வண்டிங்க.
Okay.
Paint மட்டும் ஒரு கோட் ஆயிருக்குதுங்க.
பெட்ரோல்
ஆமாம், பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே இருக்குது.
கேஸ் இருக்குங்க. ஓகே.
ஆமாம் ஆமாங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா 25 வரை கரண்டில் இருக்குதுங்க.
25 வரைக்கும் கரண்டில் இருக்கு.
ஆமாம், 25 கரண்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஒரு வருஷம் ஓட்டி போட்டுங்க, ஓட்டி பழகிட்டு இதே விலைக்கு விற்கலாங்க வண்டி.
ஓகே.
அந்த மாதிரி வண்டிங்க.
ஓட்டி பழக்க எடுத்துகிட்டு நம்ம ஓட்டி பழகிக்கலாம்.
ஆமாம், ஓட்டி பழகிறது ஓட்டி பழகிட்டு நம்ம இதே விலைக்கே விற்கலாங்க.
ஓகே.
ஏன்னா இது கம்மியாக இந்த கண்டிஷனில் வண்டி கிடைக்காது.
அதுதான் சூப்பர்.
இது பார்த்தா 99 மாடல் ஜென்னு 25 வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க. வெறும் 68,000 கொடுத்துலாங்க வண்டி. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ஓடுங்க வண்டி.
68,000 ரூபாய்க்கு
வெறும் 68,000 கொடுத்துலாம், ரெண்டுலேயுமே ஓடுங்க. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே ஓடும்.
ரெண்டுலேயுமே. ஓகே.
ஆமாம்
அடுத்து ஒரு யூனிக்கான ஒரு கலரில் 7 இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க. ரொம்ப நீட்டான வண்டிங்க இது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா 2011 மாடலு வெர்னா SX top மாடலுங்க. ஆட்டோமேட்டிக் வந்துடும். இது full option, ABS, air bag, alloy wheel with ஆட்டோமேட்டிக்கோட வந்துடுது. வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. 2011 டீசல், 3 ஓனருங்க.
3 ஓனரு, ஆட்டோமேட்டிக்.
3 ஓனரு. அந்த வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. SX மாடலுங்க.
பாடிலாம் பளபளன்னு இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க. இன்னும் பாலிஷ் போடலைங்க, வாட்டர் வாஷ் மட்டும் தான் பண்ணியிருக்குது.
ஓகே
இன்டீரியர் அதே மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. செட்டோட ஒருத்தர் 25 ரூபா பக்கம் வருங்க.
ஓகே ஓகே. டிஸ்பிளே எல்லாமே வந்துருங்க.
ஆமாம் ஆமாம், நீட்டாக இருக்குது.
டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே எல்லாமே.
புதுசு இப்போ தான் போட்டிருக்கேன். கவரே இப்போ தான் பிரிச்சு, வாட்டர் வாஷ் பண்ணும்போது கவர் பிரிச்சுதுங்க.
ஓகே.
நீட்டாக இருக்குது.
சீட்லாம் பக்கா குவாலிட்டிங்க.
ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸுங்க.
ஆமாம் ஆமாங்க, ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆப்ஷன் தாங்க.
நீட்டாக இருக்குது.
எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஃபுல் ஆப்ஷன் அருமையாக இருக்குது.
ஆமாங்க, எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. எடுத்து அதே மாதிரி தான் கம்மன் ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 லட்சம் லோனே வாங்கிக்கலாங்க.
2 லட்சம் லோனே வாங்கிக்கலாங்களா?
ஆமாம் ஆமாங்க.
நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க.
ஆமாம், இந்த வண்டி வேணால் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் லோன் பண்ணி கொடுத்துலாங்க.
ஓகே. டோட்டல் ப்ரைஸ் வாங்க.
இது பார்த்தீங்கன்னா அது 2011 3 ஓனருங்க. வருது ஆட்டோமேட்டிக் SX model. இது பார்த்தீங்கன்னா 2,90,000 கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபாய்க்கு லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம லோ பட்ஜெட் வண்டி தான் பண்ணுறோம். லோ பட்ஜெட்டுக்கு லோக்கலில் இருக்க ப்ரூஃப் இருக்கிறவங்க மட்டும் தான் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு இது மாதிரி வந்துன்னா போட்டுக்கலாம். இந்த வண்டிக்கு அதே மாதிரி 2011 இந்த வண்டிக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் லோன் போட்டுக்கலாம். 2.5 லட்சம் லோன் வாங்கி தராங்க.
2.90 சொன்னீங்களா?
ஆமாம், 2.90ங்க. 2.5 லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்தோம்.
ஒரு 40 ரூபா இருந்தால் போதும்.
40 ரூபா இருந்தால் போதும்.
சூப்பர். 40,000 முதல்.
இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குதுங்க.
ஓகே
வண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா டயர் ரொம்ப வீக்காக இருந்தது.
ஓகே.
ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டு நிற்கிதுங்க. மொத்தமாக ஒரு 10 கிலோமீட்டர் கூட ஓடலிங்க.
10 கிலோமீட்டர் ஓடல.
ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர், இப்போ தான் டயர்களை போட்டு வந்து நிற்கிதுங்க.
ஓகே ஓகே. அப்படியே இருக்குங்க.
ஆமாங்க, பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயருங்க.
ஓகே. புதுட்டு நீட்டாக இருக்குது. லோன் ஆப்ஷன் போய்க்கலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
40,000 கட்டினா போதும். அழகாக லோன் போட்டுக்கலாம். லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் போதும் மேடம்.
ஆமாம், லோன் எலிஜிபிள் இருந்தால் போதும், 40 ரூபா போட்டுக்கலாங்க.
சூப்பர். 300 ஃபோர்டு வண்டி நிற்கிறேன்.
ஆமாங்க, இது பார்த்தா 2011 ரெண்டு ஓனருங்க. Ford Figo diesel model, local நம்பருங்க, ஈரோடு நம்பரு.
Ford Figo
வண்டி கொஞ்சம் ஓரமாக நிற்கிறா ஃபுல்லான்னு காட்ட முடியாது, அப்படி இந்த பார்த்துக்குங்க.
அப்படியே காட்டிக்கலாங்க.
ஆமாங்க, இன்டீரியர் பார்த்துங்க. கம்பெனி செட்டு வந்துருங்க, நீட்டாக இருக்குங்க வண்டி.
அப்படியே இன்டீரியர் பார்த்துக்குங்க. இது நம்ம வாட்ஸ்அப் கேட்லாக் இருக்குது, அதில் பார்த்துக்கலாம்.
ஆமாம், இது நான் முடிஞ்ச அளவுக்கு இதில் காட்டுறோம். எல்லா வண்டியுமே வாட்ஸ்அப் கேட்லாக்ல ரொம்ப ரொம்ப தெளிவாக உள்ள வெளியில் எல்லா சைடு எல்லாமே போட்டிருப்போம், பார்த்துங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா 2011 ஈரோடு நம்பரு, ரெண்டே ஓனர் தான். இது பார்த்தீங்கன்னா 1,60,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1,60,000 ரூபா.
1,60,000.
சூப்பர். ஆ
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடல், ரெண்டு ஓனருங்க. பேப்பர் வந்து 2029 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைட் போடுற மாதிரி இருக்கும். வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
ஓகே.
ஒரு மேக்ஸிமம் ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது வண்டி.
ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது.
ஆமாங்க.
செவன் டோர் சிங்கிங்கண்ணா.
இது ஒரிஜினல் சீட்டில் அப்படியே இருக்குங்க.
வண்டி உள்ளே நிற்கணும் கொஞ்சம் டார்க்காக தெரியுங்க.
ஆமாம் ஆமாங்க, நமக்கு இடம் பற்றாக்குறை வேற ஒன்றும் இல்லைங்க.
அதான்.
அதனால் இதில் ஓரளவு பார்த்துக்குங்க. மற்றபடி இதை டீட்டெயிலாக பார்க்கணுன்னா அந்த ஆஃபீஸ் நம்பரு வாட்ஸ்அப் கேட்லாக்கில் போட்டிருப்பேன்.
ஓகேங்க.
அந்த நம்பர் இப்போ அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வெளிச்சத்தில் போட்டு போட்டிருப்பாங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது வந்து 2005 ரெண்டு ஓனர், பேப்பர் 29 கரண்ட்டுக்கு 1.25 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம். ஸ்விஃப்ட்டுங்க, 2009 மாடல், டீசல் VDI model. வண்டி ரொம்ப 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 தரமாக இருக்குங்க. வேற லெவலில் இருக்கு வண்டி, பெட்ரோல் மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ஒரு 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 2-3 நாள் ஓட்டினேன், ரொம்ப நீட்டாக இருக்கு வண்டி.
ஓகே ஓகே.
இது குறைய சொல்ல முடியாது.
ஏய் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, ஏன் இந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும்.
8300.
ஆமாங்க, இன்னொன்று லோக்கல் நம்பர், திருச்சி நம்பர் தாங்க.
ஓகேங்க.
ஆமாங்க, இன்டீரியர் சரி எக்ஸ்டீரியர் ரெண்டுமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க.
Black colour followers
ஆமாம், பிளாக் பிடிச்சவங்க விரும்பி எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும்.
வண்டி பெஸ்ட்டாக இருக்குது. அது
எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க.
ஓகேங்க.
உள்ள வெளியில் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி இன்ஜின் அதே மாதிரி பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ப்ளஸ் அலாய்வில் வேறு போட்டிருக்காங்க. அந்த வண்டிக்கு தகுந்த மாதிரி அலாய்வில் போட்டிருக்காங்க.
அலாய் வீலு, சீட்டு எல்லாமே.
ஆமாம், அலாய்வில் ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
ஓகே,
இந்த வண்டிக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது வண்டி. அலாய்விலையும் காமிச்சிருங்க அப்படியே. உள்ள ரெட் கோட்டிங் கொடுத்து போட்டிருக்காங்க.
நீட்டாக இருக்குது,
ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஓவராலாக பார்த்தா இந்த அலாய்வில் ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
மேட்சிங்காக இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 திருச்சி நம்பரு, 3 ஓனருங்க. பேப்பர் கரண்ட்ல இருக்குது. 2,35,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
2000.
2.35 கொடுத்துடலாம். ஒரு 1.25 லட்சம் ஓடி இருக்குங்க கிலோமீட்டர்.
ஓகே.
இது ஸ்விஃப்ட் தாங்க. 2009 லாஸ்ட்டு 10 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க இது. இது 3 ஓனருங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது 2025 ஜனவரி வரைக்கும் இருக்குது. இது அதே மாதிரி குறை சொல்கிற மாதிரி இதே மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
அது வந்து பிளாக்ல பெஸ்ட்டு, இது ஒயிட்டில் பெஸ்ட்டு, அந்தளவுக்கு.
ஆமாம், இது பிளாக்ல பெஸ்ட்டு, ஒயிட்டாக இருக்கும், நீட்டாக இருக்குது. ரெண்டுமே ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குங்க வண்டி இது.
இது டயர் வீல் எல்லாம் செம்மையாக இருக்குங்க.
ஆமாம், இது வந்து 1,37,000 ஓடி இருக்குங்க வண்டி.
ஓகே. ஸ்விஃப்ட் வீடியோங்க.
ஆமாம், ஸ்விஃப்ட் விடிஐங்க. அதுவும் விடிஐ தான், இதுவும் விடிஐ தான். ரெண்டுமே விடிஐ ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ஓகே.
இது இன்டீரியர் வந்து ஒரிஜினல் சீட்லேயே இருக்குது. இதில் கொஞ்சம் டார்க்காக தெரியுங்க, ஏன்னா நமக்கு இருட்டான இடம்.
இது ஃபுல்லாகவே டார்க்காக தெரியுது. ஆமாம் ஆமாம்.
அதனால் நான் கேட்லாகில் போடுவோம், தெளிவாக பார்த்துக்குங்க.
கேட்லாகில் பார்த்துக்கோங்க.
ஆமாம், வாட்ஸ்அப் கேட்லாகில் பார்த்துக்குங்க.
செம்மையாக இருக்குண்ணா. சார் ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 2009 லாஸ்ட்டு 10ங்க. இது 3 ஓனர், பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இது அதே 2,35,000 கொடுத்துடலாங்க. 1,37,000 ஓடி இருக்குங்க வண்டி.
ஓகே.
ஆமாங்க. இங்கே டீசல் லான்சருங்க இது.
லான்சருங்க.
ஆமாம், லான்சர் டீசலுங்க, 2000 மாடலு. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அலாய்வீலோட வந்துடும். அலாய்வீல ரொம்ப நீட்டாக இருக்கும் வண்டியில். எந்த குறையும் சொல்கிற இந்த பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டி, ஹை பெர்ஃபார்மன்ஸோட இருக்கிற வண்டிங்க இது. 2000 மாடல், 3 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. பேப்பர் மட்டும் கரண்ட் பண்ணால் சரி. அதோட வண்டி சைடில் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணால் போதும்.
ஆமாம், இன்சூரன்ஸ் மட்டும் இப்போ எடுக்கணுங்க.
வண்டியில் நீட்டாக இருக்குங்க.
வண்டியில் ஒரு 100 ரூபாய் கூட வேலை இல்லைங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
ஓகேங்க. இந்த பட்ஜெட்டுக்கு பெஸ்ட்டான வண்டி.
ஆமாம், பட்ஜெட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டராக. ஏன்னா 800 கூட வாங்க முடியாது இந்த விலைக்கு.
ஓகே
ஆமாங்க. என்ன 2000 மாடலுங்க, 3 ஓனர், பேப்பர் மட்டும் கஸ்டமர் சைடு கரண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி வெறும் 85,000 கொடுத்துடலாம். இந்த அலாய்வீலோட ஒர்த்தே பார்த்தீங்கன்னா 10 ரூபா 12 ரூபா விற்கிங்க. அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. வண்டியில் கழட்ட வேண்டாம், வண்டியோட வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி.
ஓகேங்க.
ஆமாம், இந்த பட்ஜெட்டுக்கு பெட்டராக இருக்கும்.
85 ரூபா தான்.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா லான்சருங்க, 2002 மாடலு. கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. காலேஜ் பசங்க ஓட்டுங்க, இது மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. வண்டி மற்றபடி எல்லாமே நல்லா பெயிண்ட்டு, இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். எந்த குறையும் சொல்கிற மாதிரி இருக்காதுங்க. 2002 பேப்பர் பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. ஆமாம், 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க.
27 வரைக்கும் இருக்குங்க.
இதில் காட்டுற எல்லா வண்டியுமே பார்த்தா உங்களுக்கு ஒரு சில வியூ கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக் பார்த்தா ரொம்ப தெளிவாக போட்டிருப்பாங்க. ஏன்னா நமக்கு இடம் ரொம்ப இடைஞ்சலாக இருங்காட்டி தெளிவாக காட்ட முடியறதில்ல. அதில் வந்து நீட்டாக லாங் ஷாட்டில் நீட்டாக எடுத்து ஃபோட்டோ எடுத்து உள்ள வெளியில் எல்லாமே போட்டிருப்போம். வேறு டவுட்னாலும் அதில் ஆஃபீஸ் நம்ம கீழே மென்ஷன் பண்ணியிருப்போம், அதை பார்த்து கூப்பிடலாம். அப்படியே இன்டீரியர் பார்த்துங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடனே அத்தியாவசியமாக உடனே செலவு பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வேலையும் இருக்காதுங்க. எடுத்தால் கம்பெனி அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும். ஒரு வருஷம் நம்ம வாங்குற வேலைக்கு ஒரு வருஷம் ஓட்டிட்டு இருக்கோம், நம்ம இதே விலைக்கே விற்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப மார்க்கெட் வேல்யூ நம்ம கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். இப்போ எப்பவுமே அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி அந்த பட்ஜெட்டில் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. 2002ங்க, 27 கரண்ட், 3 ஓனருங்க. 1,18,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. லான்சர். ஆமாம், எந்த ஒரு வேலையும் இல்லைங்க, கம்முன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கலாங்க.
1,18,000.
பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது.
1,18,000 ஒரு லான்சர்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஓகே,
85,000 லான்சர், 71 1.18க்கு லான்சர்.
சூப்பர். அடுத்து ஒரு வெர்னா வாங்கண்ணா.
ஆமாம், அடுத்து ஒரு நம்ம முன்னாடி பார்த்தது லேட்டஸ்ட் வராங்க. இது வந்து ஓல்டு ஷேப் வருது.
ஓகே,
இது அதே மாதிரி மைலேஜுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. 20ல 22 கடை கிடைக்கும் மைலேஜ். இன்ஜின் சைடும் அவ்வளோ பெருசாக வேலை எதுவும் வைக்காது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான வண்டி தான் அது. அலாய் வீலோட இருக்குங்க இது. இது அலாய் வீலை கழட்டி நம்ம டிஸ்கை போட்டால் கூட நமக்கு 10 ரூபா 12 ரூபாய்க்கு அலாய் வீல் போகும். நம்ம அந்த மாதிரி எந்த வண்டியிலும் கழட்டுறது இல்லைங்க. எப்படி வருதோ நம்ம அதை அப்படியே கொடுத்துட்றோம்.
டீசல் வண்டி
ஆமாங்க,
தெளிவாக இருக்கு. வண்டி பார்த்துக்கோங்க,
ஆமாம், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர் அதே மாதிரி தாங்க. எந்த குறையும் இந்த நம்ம சொல்கிற பட்ஜெட்டுக்கு எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. இவ்வளோ நீட்டாக இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்கும். ஓகே, ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 2007 மாடலு, 3 ஓனர், பேப்பர் 29 வரை கரண்ட்ல இருக்குதுங்க. வண்டியில் அதே மாதிரி எந்த குறையும் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கு. அலாய்வீலோட அப்படியே கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா 1,18,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1,18,000.
1.18 கொடுத்துடலாம். சின்ன சின்ன வேலை இருக்குது. ஏன்னா வண்டியெல்லாம் இப்போ தான் வருது. ஏன்னா வண்டி நம்மள வேணா ரொம்ப நாள் நிற்காதுங்க. வந்தால் டக்கு டக்குன்னு போயிட்டு வண்டி இன்னைக்கு வந்தது, சரி வீடியோவில் கவர் பண்ணிக்கிறது அப்படியே போட்டோம். இந்த ஃபாக் லேம்பு கயிறுலாம் போட்டு கட்டியிருக்காங்க, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாங்க.
ம், ஓகே ஓகே ஓகே
ஸ்கார்பியோ நிறைய பேர் 7 சீட்டர் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க, அதுக்காக எடுத்து வச்சிருந்த வண்டி இது. இது 2005 மாடலில் டெய்லைட் பார்த்தா லேட்டஸ்ட் ஒரு டைப்புங்க இது.
ஓகேங்க.
ஏன்னா 2005 வந்து மிடில் மாடலுக்கு ஒரு சின்ன லைட் வரும்.
ஓகே ஓகே.
இது வந்து லென்த் அண்ட் லைட் வருங்க டெய்லைட்டு.
லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்கார்பியோ.
ஆமாம், லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்கார்பியோங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கரண்ட்ல இருக்குதுங்க.
ஓகே,
2028 வரை கரண்ட்ல இருக்குது. 3 ஓனருங்க, மதுரை நம்பர். சீட் கவர் மட்டும் கொஞ்சம் கிழிஞ்சிருக்குங்க. அவங்க சீட் கவர் வேணா எடுத்துட்டாங்கன்னா உள்ள நீட்டாக இருக்கும். இல்லைன்னா வேறு சீட் கவர் வேணால் போட்டுக்கலாங்க. அது ஃப்ரண்ட் சீட் தான் வர மாதிரி இருக்குங்க. பேக் சைடில் நீட்டாக தான் இருக்குது. அது கவர் வேணா பிச்சுட்டாங்கன்னா இல்லை ஒரிஜினல் சீட் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. நமக்கு இடம் பற்றாக்குறைங்க, அதனால தான் ஒரு வண்டி நம்ம தெளிவாக காட்ட முடியறதில்ல.
ஸோ இன்டீரியர் மட்டும் டார்க்காக தெரியுது. அது வந்து ஃபோட்டோவில் பார்த்தா
ஆமாம் ஆமாங்க. அது நம்ம கேட்லாக்ல வாட்ஸ்அப் கேட்லாக்ல தெளிவாக போட்டிருப்போம். 2005 3 ஓனருங்க, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1,78,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1,78,000 ஒரு ஸ்கார்பியோ.
1,78,000 5 வருஷம் கரண்ட்ல. இன்ஜினில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. கம்முன்னு ஓட்டிக்கலாம். சஸ்பென்ஷனு எல்லாமே நீட்டாக இருக்கும். எந்த வேலையும் செய்ய வேண்டாம், கம்முன்னு அப்படியே ஓட்டிக்கலாம். இப்போ பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். சஸ்பென்ஷன் எந்த வேலையும் இல்லைங்க, நீட்டாக இருக்கும் வண்டி.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிக்கு நம்ம கிலோமீட்டர் சொல்லியிருப்போம். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்கறது கிலோமீட்டர் அப்படியே கூட சொல்லுங்க அப்படிங்கிறது. ஏன்னா கிலோமீட்டர் வச்சு நம்ம எந்த வண்டியும் நம்ம டிசைட் பண்ணிட முடியாது, அது என்ன காட்டுது அப்படிங்கிறக்காக. நம்ம இப்போ ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடலாக இருக்க 20 வருஷம் ஆயிருக்கும். ஆனால் அது கிலோமீட்டர் ஸ்பீடோமீட்டர் பார்த்தா 50,000 60,000 ஓடு மாதிரி தான் இருக்குது. அது வந்து பாசிபிளே கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்ஜின் மற்றபடி நம்ம எல்லா வண்டியுமே இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் நம்ம இதை சொல்கிற இதை என்ன ஓடி இருக்கோ அதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. அதுதான் ஓடி இருக்குமா நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. மற்றபடி இன்ஜின் சைடு இந்த வண்டி இல்லை, எல்லா வண்டிக்குமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் மற்றபடி நேரில் வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.
ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
கண்டிப்பாங்க. ஆமாம், கிலோமீட்டர் சொல்லின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அதில் காட்டுறதை வச்சு நம்ம அதுதான் அப்படின்னு நம்ம முழுக்க நம்ப முடியாது. 300 ரூபா கொடுத்தா நம்ம கேட்குற கிலோமீட்டர் வச்சு கொடுக்குறாங்க.
ஓகே,
அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒன்று ரெண்டு வாட்டிக்கு நான் அக்யூரேட்டாக பார்த்த வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஒரு சில பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை வந்து நம்ம அவ்வளோதான் ஓடி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை நீங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் வண்டி எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவோம்.
ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஓட்டி பார்த்து தெரியும். இன்ஜின் எல்லாத்துலையும் இன்ஜின் ரொம்ப ரொம்ப கேரண்டியாக இருக்கும். நீங்கள் ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
அதான் நிறைய வண்டி சொன்னீங்களா, ஆயில் கூட மாற்ற வேண்டியது இல்லைன்னு.
ஆமாம் ஆமாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தா உண்மையான நிலவரத்தை சொல்றாரு. ஏன்னா வாங்குறவங்க வந்து அந்த செலவு பண்ணக்கூடாது. பிளைண்டாக வாங்கணுன்னே முதல்ல போய் ஆயில் மாற்றிடுவாங்க.
ஓகே ஓகே
ஒரு சில வண்டி நம்ம எடுத்து வரும்போது நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ரொம்ப ஒன்று சில ஒரு சில வண்டிக்கு பார்த்தா ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கும். அவங்க விற்கிற வண்டி தானே மாற்ற மாட்டாங்க.
okay ஓகே,
அந்த மாதிரி வண்டிகள் நாங்கள் மாற்றி வச்சிருப்போம். ஏன்னா ஒரு சின்ன ஆயில் பார்க்கும்போது ஒரு 2000 ரூபா ஆயில் தான். ஆனால் அது வந்து அதை மாற்றா மட்டும் அது பெரிய விளைவை கொண்டு வரும். அதனால வந்து வண்டி வந்தோடனே ஒரு சில வண்டிக்கு ஆயிலை மாற்றிடுவோம். இந்த வண்டி எட்டு வந்தால் டயர் ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்தது. வந்தோடனே டயரை மாற்றிட்டோம். ஏன்னா இது இந்த கண்டிஷன் இந்த வண்டி வந்து ஒரு ரொம்ப முழுக்குன்னு ஒரு டயர் போட்டு விற்க முடியாது. அதனால வந்து ரெண்டு ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது புது டயர் போட்டு கொடுத்து பில்லோடு இருக்குன்னு பார்த்து வாங்கிக்கலாம்.
நீட்டாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா perfect cars இல்லைங்க, ரொம்ப லோ பட்ஜெட் கார்ஸ் தாங்க. குவாலிட்டி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. 68,000 ரூபாயிலேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குன்னா 1 லட்சம் வரைக்கும்.
2,90,000 வரைக்கும் நம்ம அது வரணும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்குது.
ஆமாம், அது வரைக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 1 88 85.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க, எல்லா பட்ஜெட்லையும் இருக்கும்.
சரிங்களா? ஓகே ஓகே
அதே மாதிரி இன்ஜின் சைடு வந்து காம்ப்ரமைஸாக இருக்காது நம்மகிட்ட எப்பவுமே.
ஓகே
ரொம்ப இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும் தான் எடுப்போம். வேற வெளி வேலை இருந்தாலும் செஞ்சுக்கலாம்.
ஓகே.
இன்ஜின் சைடு இருந்தால் தான் ரொம்ப சிரமம். அதனால வந்து இன்ஜின் தெளிவாக இருந்தால் மட்டும் தான் நம்ம எடுப்போம். அதனால இன்ஜின் சைடு நீங்கள் எந்த வண்டிக்குமே இங்கே இருக்க எந்த வண்டிக்குமே பயப்பட வேண்டாம்.
ஸோ சிறப்பாக இருக்குன்னா வீடியோட கமெண்ட்ஸ் பார்த்தாலே தெரியும் மக்கள் நிறைய ஆதரவு வந்து ரொம்ப பெருகிட்டே இருக்கு.
கண்டிப்பாங்க.
எங்கிட்ட நிறைய பேர் கூப்பிட்டு கேட்குறாங்க, இதை பார்த்தீங்கன்னா எப்படிங்க எவ்வளோ லோ பட்ஜெட் தராங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருக்காங்க.
சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
ஸோ அந்தளவுக்கு லோ பட்ஜெட் இருக்குங்க, குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கனால மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன லாபம் வைக்கிறதுனால பார்கின் நம்மளுக்கு கிடையாதுங்க. நான் அதை முன்னாடியே சொல்ல நினச்ச மறந்துட்டேன்.
ஓகே,
நம்ம வந்து ஃபிக்ஸட் ரேட் தான். நம்ம என்ன விலை சொல்லியிருக்கோமோ அந்த விலைக்கு தான் கிடைக்கும். தயவுசெய்து பார்கெனிங்கிறது நம்மகிட்ட வேண்டவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப நியாயமாக இருக்கும். அந்த விலை ஓகேன்னா நீங்கள் தாராளமாக நம்ம தேடி வரலாம். ரேட் வந்து பார்கெனிங் இருக்கு. நம்ம என்ன விலை சொன்னோமோ அந்த விலைக்கு தான் வண்டி கிடைக்கும்.
ஏன்னா சொல்லும் போதே எல்லாருமே குறைச்சி தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு வண்டிக்கு 5 ரூபா 7 ரூபா லாபத்துக்கு மேலே வைக்கிறதுல வெளிப்படையாக சொல்கிறேன். அதுக்கு கீழே பண்ணி நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ஓகே
நம்ம அந்த அவ்வளோ சின்ன லாபம் தான் நம்ம வைக்கிறோம். அதனால ஏன் நான் அவ்வளோ கம்மியாக எனக்கு நான் 2 நாள் 3 நாள் மேலே வண்டியை நிறுத்துறது நீங்கள் வித்துருவேன். ஏன்னா அதுக்கு மேலே ஒரே வண்டியை ஒரு வாரம் வரைக்கும் பார்த்து நமக்கே கடுப்பாயிரும்.
ஓகே,
ஆனால் ஒரு சின்ன லாபம் வச்சு டக்கு டக்குன்னு மாற்றினோம் ரொட்டேஷன் அதிகமாகும் வண்டி.
ரொட்டேஷன் போயிட்டே இருக்கும்
ஆமாம், சேல்ஸ் அதிகம், ப்ராஃபிட் கம்மி. இதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே பண்ணிட்டு இருந்தோம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வீடியோ போடாமல் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பழைய
ஆமாங்க, ஏன்னா ஆமாம், இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தன் வராங்க, 3 வண்டி 4 வண்டி ஒட்டுக்கா இங்கே டிரைவர் ஒரு ஆள் தான் வராங்க, 3 டிரைவர் இங்கே வச்சு அரேஞ்ச் பண்ணி 3-4 வண்டி ஒட்டுக்கா இங்கிருந்து போய் அங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரொம்ப கம்மியான லாபத்தை வச்சு மாற்றிடும். அதனால வந்து பார்கெயின் வேண்டாம். ஆமாங்க, ஆமாம், டீலரும் நம்ம எடுக்கிறாங்க.
ஸோ மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க, டீலர் வாங்கிட்டு இருக்காங்களா?
டீலர் இப்போ சென்னையிலேருந்து போன வாரம் வந்தார் ஒருத்தர் வந்து இங்கே ஸ்டே பண்ணிங்க, 3 வண்டி இங்கேயே லோக்கல் டிரைவர் அரேஞ்ச் பண்ணி சொல்லி 4 வண்டி எடுத்து அவர் ஒரு வண்டி 3 வண்டி டிரைவர் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓகே, எடுத்து போயிட்டுருக்காங்க.
அவரும் சேல் பண்ணுறது தான்.
ஓகே,
ஆமாங்க, நம்ம எப்படி ஒரு சின்ன லாபம் வச்சு வைக்கிறோம், அது மாதிரி நம்மகிட்ட வாங்கி அவங்க ஒரு ப்ராஃபிட் வச்சு அவங்க சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம ரொம்ப கம்மியான ஒரு லாபத்தை கொடுக்குறோம்.
சேல் பண்ணிருக்காங்க,
நீங்கள் அதில் பார்த்தாவே தெரியும். ஒரு வருஷம் 1.5 வருஷம் நம்மளோட இது கான்செப்ட் என்ன, கஸ்டமர் வாங்கினாலும் நாளைக்கு ஒரு வருஷம் கழிச்சு விற்கிறேங்கிற வந்தாலும் ஒரு பெரிய லாஸ் இல்லாமல் ஒரு சின்ன இதில் அப்படியே சோல்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதா, வேற ஒன்றும் இல்லை.
கொடுத்துருவோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க. ஸோ வந்து முதல்ல உடனே வரவங்களுக்கு வந்து இந்த வண்டி கிடச்சிரும்.
கண்டிப்பாங்க.
லேட்டாக கால் பண்ணாலுமே பார்த்து வேறு வண்டி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், லேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வேற வண்டி ஆள நீங்கள் அது என்னங்கிறது நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக்ல பார்த்துங்க, எந்த வண்டி இருக்குது இல்லைங்க நம்ம அதில் போட்டிருப்போம்.
ஓகே ஓகே ஓகே, அப்டேட் ஆகிட்டே இருக்கும், பார்த்துட்டு.
வாட்ஸ்அப் கேட்லாக்ல நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி எந்தெந்த வண்டி நான் இப்போ இந்த வீடியோ இன்னைக்கு வருது, அப்போ நாளைக்கு ஒரு வண்டி வருது, அது வந்து நம்ம கேட்லாக்ல போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்னால லோன்ஸ் தேவைப்படாது.
ஆமாங்க, லோன் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு திருப்பூர் ப்ரூஃப் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியுங்க.
ஓகே
கொஞ்சம் லேட்டஸ்ட் நம்மகிட்ட கம்மியாக தான் வரும்.
ஓகே
லேட்டஸ்ட் இருந்தால் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம்.
ஓகே
நான் லேட்டஸ்ட் இப்போ இந்த வர்ணான்னு பார்த்தோம், அந்த மாதிரி வண்டிக்கு பண்ணலாம். லோ மாடலுக்கு வந்து திருப்பூர் ப்ரூஃப் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட கார்ஸ் இருக்குங்க. ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு அண்ணன். ஸோ நேரில் வரவங்க வந்து தாராளமாக வந்துருங்க. லொக்கேஷன் எங்கே கரெக்டாக சொல்லுங்கள்.
லொகேஷன் பார்த்தீங்கன்னா டைமண்ட் தேட்டருக்கு ஒரு 10 அடி தாண்டி வந்து ரைட்ல ஒரு கட்டு வருங்க.
ஓகே ஓகே,
உள்ள வந்து லெஃப்ட் திரும்பணும். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு கிளிப்பிங் மாதிரி போட்டுடலாம்.
போட்டிருக்கோம்.
அங்கேருந்து எப்படி டைமண்ட் தேட்டர்லேருந்து எப்படி உள்ள வரதுக்கு மாதிரி போட்டுடலாம்.
ஓகே,
அதை பார்த்து ஈஸியாக வந்துருங்க. ஏன்னா நீங்கள் வழி கேட்டாலும் நம்ம ஃபோனில் சொல்லும்போது அவங்களுக்கு கரெக்டாக புரியாது.
ஆமாம்.
அந்த வீடியோ அந்த டைமண்ட் தேட்டர் இந்த வீடியோ இந்த கிளிப்பிங் ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம்.
ஸோ வெளியில் இருந்தாலுமே கால் பண்ணிட்டு வந்துருங்க. நேரில் வந்து பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் வரீங்க உங்களுக்கான கார்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ மக்கள் வேறு எதாவது சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. இல்லை, அவ்வளோதாங்க.
ஓகே மக்களே, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். புது அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குங்க. பர்ஃபெக்ட் கார்ஸ் உங்களுக்கான கார்ஸ் வெயிட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், கால் பண்ணி கேளுங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி எடுத்து போயிட்டாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.